எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். அண்ணே, மார்வார் ஆண் குதிரை குட்டினே. உயரம் பார்த்தீங்கன்னா இப்போவே எப்படி இருந்தாலும் ஒரு 45க்கு மேலே தானே இருக்கும். 45க்கு மேலே, 45 50 வரும். ஏன்னா குதிரைக்காரர் கேட்டால் நான் அளந்தெல்லாம் பார்க்கலன்ட்டார். இருக்கிறது பொள்ளாச்சியில் இருக்குண்ணே. இது வளர வளர நாசி கலரில் வரும். 3 கால் வெள்ளை தெரியுதுங்களா? அது இன்னொரு கால்லையும் வெள்ளை தெரியுது. அவர் அப்படி தான் சொன்னார். இன்னொரு கால்லையும் வெள்ளை இருக்குதுங்க, கொல்லிக்காலெல்லாம் வராது, வந்து கூட பார்க்க சொல்லுங்கன்ட்டார். லைனேஜ் குட்டின்னு தான் சொன்னார். அவர் சொல்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நல்ல ஒரு குதிரை, மார்வார் குட்டி, பொள்ளாச்சியில் இருக்க. விலை வந்து 80,000 ரூபா சொல்கிறாங்க. சுழி பார்த்தா 10 சுழி தவமணியோடு இருக்குது. யாருக்காவது வேணும்னா ஃபோன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். நல்லா ஒரு 60 இன்ச்சுக்கு மேலே வளரக்கூடிய நல்லா ஒரு ஸ்டைலான மார்வார் ஆண் குதிரை, 10 சுழி சுத்தத்தோடு இருக்குது. இது கொல்லிக்காலில் சேராது, நல்ல குணத்தில் இருக்குது, நல்ல ஒரு உடம்புல இருக்குது. யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் இடத்த சொல்கிறேன், இல்லை போய் பார்க்கலாம். 80,000 சொல்கிறாங்க. நேரில் பார்த்தா முன்ன பின்ன விலை பார்த்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.